Hello friends, welcome to my channel Dhanalakshmi vlog. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சாயந்தரம் போல் தான் நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். அப்போ பார்த்திங்கன்னா சரி பூரி செய்யலாம், பூரியும் உருளைக்கிழங்கு மசால் வந்து ஒரு வித்தியாசமாக செய்ய போகிறேன். வாங்க அதுக்கு என்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் தாளிக்க. இஞ்சி பூண்டு கரம் மசாலா இதெல்லாம் வந்து ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ண போகிறேன். வாங்க அதுக்கு என்னென்ன சேர்க்குறேன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய தக்காளி போதும், ஒரு தக்காளி போதும். நிறையா போட்டால் புளிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கலாம். இந்த கரம் மசாலாலாம் பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, சீரகம், மிளகு, இஞ்சி பூண்டு, கொஞ்சம் வர கொத்தமல்லி. இது வந்து இந்த ஏலக்காயில் உள்ளே இருக்க அந்த இது மட்டும் எடுத்திருக்கேன், தோல் எடுக்கலை. ஏலக்காய்க்குள்ளே இருக்க அந்த பருப்பு மட்டும் எடுத்திருக்கேன். இவ்வளோ தான். இதெல்லாம் ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். இன்றைக்கி பயங்கரமான வெயில் ஃப்ரெண்ட்ஸு, சரியான வெயில். மே மஞ்சள் அலாட் என்னமோ கொடுத்துருக்காங்கன்னு நியூஸில் சொன்னாங்க. தாங்கவே முடிய மாட்டேங்குது. இது செஞ்சு வரக்குள்ளே வெளியே அப்பா வேர்த்து ஊற்றுது. நீங்களாம் எப்படி சமாளிக்கிறீங்க என்ன சொல்லுங்கள். இப்போ உருளைக்கிழங்க நல்லா மசிச்சாச்சு. வாங்க இப்போ த எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஜீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுட்டு நம்ம வந்து இந்த பெரிய வெங்காயத்தை கொட்டி நல்லா வணக்கலாம். இது நல்லா வணங்கட்டும். வெயில் அதிகமாக இருக்கனால தண்ணி ஜூஸ் எல்லாம் கொஞ்சம் நிறைய குடிங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு க அந்த கரம் மசாலாலாம் போ போட்டு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இதை வந்து போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு அதையும் வந்து நல்லா கொஞ்சம் வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிட்டு இது கூட நான் என்ன பண்ண போகிறேன்னா அதுக்கப்புறம் தக்காளி சேர்க்க போகிறேன். தக்காளி சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ரொம்ப வணங்கணுன்ட்டு இல்லை, ஒன்றும் பாதியமாக வணங்கினா போதும். அப்போ தான் நல்லாயிருக்கும் பார்க்க, புளிப்பும் அதிகமாக ஆகாது. பத் இல்லைன்னா நான் நல்லா அந்த இல்லாட்டி குருமா மாதிரி ஆயிரும். ரொம்ப தக்காளி வந்து ரொம்ப வணங்குச்சுன்னா குருமா மாதிரி ஆயிரும். இது வந்து அங்கங்கே தெரியணும், இந்த மசாலில் வந்து அந்த குரு தக்காளி வந்து அங்கங்கே தெரியணும், அந்த மாதிரி வணக்கிக்கலாம். இப்போ இது இது கூடயே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் ம மிளகாத்தூள், இது மூணும் போட்டு கொஞ்சம் நல்லா வணக்கிக்கலாம். இதை வணக்கிட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொடிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு போட்டு தேவையான கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிடலாம். இந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்போவுமே ரெகுலராக அந்த மசாலா செய்கிறதுக்கு பதிலாக இது ஒன்று செஞ்சு பாருங்கள், உண்மையிலே சூப்பராக இருக்குது. நீங்கள் அப்படி ட்ரை பண்ணி நல்லா இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் என் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எனக்கும் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வேணும்னு ஆசையாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹாய்னு ஒரு மெசேஜாவது கொடுங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள், ஊர் சொல்லுங்கள், நம்மெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்க வந்து நல்லா மசிச்சுட்டு சேர்த்திக்கலாம். கொஞ்சம் ஒன்று பாதி அங்கங்கே உருளைக்கிழங்கு இருந்தால் பூரியில் எடுத்து சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ரொம்பவுமே நைஸாக வேண்டாம், ஒன்று பாதியமாக அப்படி பாருங்கள் இந்த அளவுக்கு போட்டுட்டு உப்பு பார்த்துக்கலாம். உப்பு காரம் இந்த ஸ்டேஜில் பார்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாகவே வைங்க, ஏன்னா அது ஆற ஆற வந்து கெட்டி ஆயிரும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாகவே வ வச்சுக்கலாம். தண்ணியாக வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இறக்கிடலாம். இறக்கும் போதும் கொஞ்சம் கொல கொலன்னே இருக்கட்டும். அப்போ ஏன்னா அது ஆற ஆற கெட்டி ஆகிட்டே வரும். அதனால் கொஞ்சம் தண்ணியாட்டம் இறக்கணும். ரொம்ப தண்ணி வேண்டாம், ஓரளவுக்கு தண்ணியோடு இறக்கணும் அப்படின்னா நம்ம நல்லாயிருக்கும் பூரிக்கு. உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. ஆனால் என்ன நின்று பூரி தாங்க சுட முடியல, வேர்த்து ஊற்றுது செமையா. ஐயோ சரி வெயில். கண்டிப்பாக மோரோ இந்த பழங்களெல்லாம் வாங்க முடியாட்டி போய் வெயிலில் வாங்க முடியாட்டி கூட நம்ம வந்து கண்டிப்பாக மோர் எல்லார் வீட்லேயும் இருக்கும். மோர் அடித்து அடித்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய டம்ளரில் மோர் தண்ணி எல்லாம் குடிக்கணும். இந்த வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டென்ஷன் அதிகமாகறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நம்மளை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கூலாக வச்சுக்கலாம். யாரும் யார் மேலேயும் கோவப்பட வேண்டாம். ஏன்னா இந்த வெயில்னால அவ்வளோ அந்த வேர்வை அது இதுன்னு வந்து டென்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க ஆய்வில். அதனால் தண்ணி மோர் நிறைய சேர்த்திக்கலாம். வாங்க இப்போ சப்பாத்தி மாவெல்லாம் நான் உருட்டியாச்சு. பாருங்க எப்படி வேர்த்து ஊற்றுது, நிற்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துட்றேன். ஒட்டுக்கா நான் தேய்ச்சி எடுத்துகிட்டு டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்க குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கஸ்தூரி மேத்தி இருந்தால் அதுவும் போட்டுக்கலாம், செமையாக இருக்கும். என்கிட்ட இப்போ கொத்தமல்லி தழை இல்லை, அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா கஸ்தூரி மேத்தி போடுறேன். லைவு வந்த ஃப்ரெண்ட்ஸ், போன வாரம் லைவில் வந்த வந்தால் எனக்கு வந்து பேட் கமெண்ட்டு அப்படி தான் வருது. ஃபோன் நம்பர் கொடுக்குறாங்க, கால் பண்ணுங்கங்கிறாங்க. வெறும் ஜென்ஸாக தான் வர, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. லேடிஸ் யாருமே வந்து லைவில் வந்து இது பண்ண மாட்டேங்கிறாங்க. அது எப்படி என்னன்னு தெரியல. அடுத்தடுத்து நான் லைவ் வருவேன்.
வார வாரம் சனிக்கிழமை இனிமேல் லைவ் வரலான்ட்டு இருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து பூரியை வந்து ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கிறேன். எல்லாமே மொத்தமாக உருட்டி வச்சுட்டு ஒன்று மேலே ஒன்று போடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாவு தேய்ச்சிட்டு தேய்ச்சி போட்டுடலாம். ஏன்னா நம்ம ஒவ்வொன்றா ரொம்ப நேரம் கழித்து எடுக்கும்போது அது ஒட்டிக்கும். அதனால் இது இப்போது ஒன்று தேய்ச்சி போட்டாச்சுங்களா, அடுத்து ஒன்று தேய்க்கும் போது கொஞ்சம் மாவு தூவிட்டு, அது தூவி தூவக்கூடாது, லைட்டாக மாவு போட்டு எல்லாம் அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வச்சோம் அப்படின்னா ஒன்றுக்கோட ஒன்று ஒட்டாது, அப்படியே இருக்கும். அதனால் இப்படி பண்ணுங்கள். எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா காஞ்சிருக்கணும். ஒரே இதில் வச்சு சுட்டு எடுக்கணும். எண்ணெய் வந்து அதுக்கப்புறம் கம்மி ஜாஸ்தி அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. எண்ணெய் வந்து ஒரே மீடியம் சைஸ் நல்லா அதே இதில் வச்சு நம்ம டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். போட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா புசு புசுன்னு வரும் பூரி. வாங்க நான் வந்து எப்படி என் பூரி எப்படி வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி மாவை வந்து இப்படி மேலே தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு பத்து பூரி இருபது பூரி தே மச மாவு உருட்டி தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா அது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ஏன்னா நம்ம ஒன்று ஒன்றா சுட்டு எடுக்கும்போது அந்த கீழே இருக்கிற மாவெல்லாம் ஒட்டிக்கும். அதனால் இப்படி மாவு தேய்ச்சி போட்டுட்டோம் அப்படின்னா அது எவ்வளோ நேரம் கழித்து எடுத்தாலும் அது ஒட்டாமல் அப்படியே இருக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ வந்து நான் வந்து எல்லா மாவும் தேய்ச்சி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வாங்க நம்ம பூரி எப்படி போட்டு எடுக்கிறேன்னு நான் பா பார்க்கலாம். நேற்று ஒரு முந்தா நேற்று சுட்ட பழைய எண்ணெய் கொஞ்சம் இருந்தது, அது கூடயே மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இப்போ நான் வந்து ஒவ்வொன்றா சுட்டு எடுக்க போகிறேன். அந்த ஒரு ஒரு தடவை சுட்டோம்னா இன்னொரு தடவை அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்குவேன். அப்படி இல்லைனாலும் நான் வந்து கீழே ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்குவேன். இப்போ பாருங்கள் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் மீடியம் சைஸு இல்லாமல் ஹையிலையும் இல்லாமல் கொஞ்சம் தீ அதிகமாகவே இருக்கட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே ஒவ்வொன்றா போட்டு எடுக்கலாம். தீ கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா எண்ணெய் உறிஞ்சிரும். அதனால் நல்லா எண்ணெய் காஞ்சோன்னே டக்கு டக்குன்னு அப்படியே போட்டு போட்டு எடுத்துடலாம். பாருங்கள் புசு புசுன்னு எவ்வளோ அழகாக பூரி வந்திருக்கு. பூரியும் புசு புசுன்னு வந்துருச்சு. இங்கே பாருங்கள் அப்படியே தண்ணி எடுத்து மேலே ஊற்றுன மாதிரி இருக்குது. இப்படி வேர்த்தொழுகி இருக்குது. பூரியெல்லாம் சுட்டு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நான் வந்து பூரியை வந்து ஒன்று ரெண்டு தான் சாப்பிடுவேன், டயட்டில் இருக்கனால. இங்கே பாருங்கள் வேர்த்தொழுகி முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
பூரி சுட்டெடுக்கிறதுக்குள்ளே நான் இங்கே குளிச்சாச்சு, அந்த அளவுக்கு வேர்க்குது. வெயில் அவ்வளோ வெயில். வாங்க டேஸ்ட் பண்ணுறேன். செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, உண்மையிலே சூப்பராக இருக்குது. Different taste. நம்ம இது வரைக்கும் சாப்பிட்ட மசாலாவோட இது சூப்பராக இருக்குது, வித்தியாசமாக. அந்த மசாலையே செஞ்சிட்ருக்காமல் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அதுக்குள்ளே மேட்ச்சு போட்டாச்சு, போய் பார்க்கலாம். ஆ ஒன்று சொல்ல மறந்துட்டேன், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.